வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இந்த வெகுவாரியாக பேசப்படுகின்ற இந்த புத்தாண்டு நிகழ்ச்சியில பல தொலைக்காட்சிகளிலும் உங்களை வந்து சந்திச்சிருக்கேன். விஜய் டிவி வாயிலாக, ஜீ தமிழ், தமிழா தமிழா வாயிலாக அத்துணை தொலைக்காட்சிகளிலும் உங்களை சந்திப்பதில் சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது இந்த புத்தாண்டு பலன்கள் வரிசையில மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல ரொம்ப மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு புத்தாண்டாக பார்க்கப்படுகிறது. ஆங்கில புத்தாண்டு வகையிலேயே இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு கிரக மாற்றங்கள்லாம் இருக்கு. அதனால ஒவ்வொருவர் நம் ஒருவருடைய வாழ்க்கையில கூட நிறைய மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. சிலருக்கு பல முன்னேற்றங்களையும் வெகு சிலருக்கு சில தடுமாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ஆண்டு எல்லா ஆண்டை விட சில வித்தியாசங்கள்ல ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப தனித்த தன்மையுடனும் இந்த ஆண்டு விலகுகிறது என்றால் அது மிகையல்ல. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு பிறகு சனீஸ்வர பகவான் தன்னுடைய முழு சுழற்சியை முடிக்கிறார். அதாவது அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி மேஷராசியில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறாம் ஆண்டு ஆரம்பிச்ச சனீஸ்வர பகவான் தன்னுடைய பயணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிரும் பொழுது, மீனராசியை அடையும் பொழுது அவருடைய சுழற்சியை முடிக்கிறதுக்கான லாஸ்ட் ராசியாக அங்கே வந்து நுழைகிறார். அவ்வளவு முக்கியமான ஒரு பயிற்சிகள், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி போன்ற பல பயிற்சிகள் இடம்பெறுகிறது. இதுல ராஜாதி ராஜயோகம் பெறும் மூன்று ராசிகள் என்ன சார்? இந்த வருஷம் நல்லா இருக்கு சார், இந்த வருஷத்துல எந்தெந்த ராசிகளுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் அந்த முதல்ல சொல்லுங்க சார். அந்த கேள்விக்கான பதில், இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வரிசையில ராஜாதி ராஜயோகம் பெறும் ராசிகள் வரிசையில முதல் ராசியாக வருவது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தற்சமயம் வரை பத்தாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயரும் போது லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான், அதாவது ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்னு இந்த இடங்கள்ல சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் பொழுது ராஜயோகத்தை தவிர்க்காமல் தருகிறார். லாபஸ்தானம்னா என்ன? சோர்ஸ் ஆஃப் இன்கம், பணம் எங்கிருந்து வரும்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனை பணம் சம்பாதிப்பார்? பணவரவை வச்சு தான் நீங்க வாழ்க்கை. பணம் இல்லைன்னா ஒரு மரியாதை இல்லை.
பணம் நிறையா இருந்தால் நமக்கு நம்மளை தெரியறதில்ல, பணம் நம்மக்கிட்ட இல்லைன்னா யாருக்குமே நம்ம தெரியறதில்லை. அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், வரக்கூடிய சனி பகவானால் மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். மிகப்பெரிய யோகங்களை தருவார். ஏன்னா ரிஷபத்திற்கு சனி வந்து யோகாதிபதி, அதாவது பாக்யஸ்தானத்திற்கு அதிபதி. இப்படி பல யோகங்களை முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மூணு ஆறு பதினொன்று ரெண்டரை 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 ஏழரை வருஷங்கள் மிகப்பெரிய யோகங்களை தரக்கூடிய வகையில சனி பகவான் எந்த ராசிக்குமே வேலை செய்வார். இந்த மூன்றாம் இடம் ஆறு பதினொன்று இந்த இடத்துல வரும்போது ரிஷபத்துக்கு ஆல்ரெடி அவர் யோகஸ்தானத்துக்கு அதிபதி. ரிஷபராசியை பொறுத்தவரை எது ஒன்றும் நடக்கணும், ஒரு காரியம் வெற்றி அடையணும், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஜெயிக்கணும், நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் சரியா வரணும் அப்படின்னா அதுக்கு சனியுடைய துணை இல்லாம உங்க வாழ்க்கையில முடியாது. அப்ப சனி பகவான் சனி பகவான் ஏழை மக்களை குறிப்பவர், எளியோரை குறி குறிப்பவர், எளிய வாழ்க்கை முறையை குறிப்பவர். ரொம்ப ஹம்பிள்னஸ். சனி உங்க வாழ்க்கையில இருந்தா தான் ஹம்பிள்னஸ்ங்கிறது வரும். சனி ஒருவருடைய பார்வை ஏற்பட்டாதான் மனசுல வந்து தன்னடக்கம் என்பது ஏற்படும். சனி ஒருவருடைய மனசுல வந்தா தான் சில ஆன்மீக சிந்தனைகள் வரும். இப்படியாக சனி பகவான் வந்து ரிஷபராசிக்கு ராஜயோகத்தை கொடுப்பார். ராஜயோகம்னா என்னென்ன நடக்கும்? ரிஷபராசியை பொறுத்தவரை பல ராஜயோகங்கள் வரும். முதல்ல வரக்கூடிய ராஜயோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரை தொழில் ஸ்தானத்துல தொழிலில் ஏற்படக்கூடிய சந்த சண்டைகள், சச்சரவுகள், தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அதிருப்தியற்ற தன்மை, தொழிலில் வந்து தேக்க நிலை, இதெல்லாம் உடஞ்சு போகும். எந்த ஒரு புதிய தொழிலை முன்னிறுத்தி நீங்க நடத்தினாலும் அந்த தொழிலில் பெரிய லாபம் வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதாவது லாபம்னா இப்ப நீங்க செய்யக்கூடிய பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அதற்கு அதிபதியான சனி பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுடைய கர்மம், அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள், டாஸ்க், செயல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமாக வரும். அது மட்டும் இல்ல, திடீர்னு வரக்கூடிய பூர்வீக சொத்துகளாக இருக்கட்டும், பூர்வீக பைசாவாக கோர்ட்டு வழக்கு சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியதாக இருக்கட்டும், அல்லது லாட்ரி டிக்கெட்டு திடீர் அதிர்ஷ்டம் யோகமாக இருக்கட்டும், இதெல்லாம் ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் உண்டு. தவிர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் அதீத ஆன்மீக பலம், அதீத ஆன்மீக சக்தி, அதீத தெய்வ சிந்தனை, அதீத தர்ம குணங்கள் இதெல்லாம் ஏற்படும். மற்றவங்கள் மேல மற்றவர்கள் மேலே கரிசனம் ஏற்படும். சிம்பத்தைஸ் பண்றது, இரக்கப்படுவது போன்ற குணாதிசயங்கள் வரும்.
தர்ம காரியங்கள் நோக்கி உங்கள் மனம் பயணப்படும். தர்மத்தை செய்யணும், தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் பார்வை விழுவதனால் தடங்கல்களாக இருந்த காரியங்கள் நிறைவேறும். அதாவது இது நாள் வரை பல ஆண்டுகளாக தடைகளாக ஒரு காரியம் வந்து ஜெயிக்கலை, ஒரு காரியம் வந்து நடக்கலை, அந்த மாதிரியான விஷயங்கள் தடைகளை தாண்டி தடைகள் எல்லாம் உடைந்து அது வரலாறு படைக்கக்கூடிய அளவில் அந்த காரியங்கள் சித்தியாகும். அவருடைய பத்தாம் பார்வையானது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தின் மீது படுவதனால் இது நாள் வரை நினைத்து பார்க்க முடியாத யோகங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வீடு, மனை, வாகனம், திடீர் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், யோகங்கள், திடீரென்று பலதரப்பட்ட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு, வியாபாரத்தில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, எதிர்பாராத யோகங்கள்னு சொல்லுவோம். எதிர்பார்க்க இதுவரைக்கும் நடக்கவே நடக்காது, இதுவரைக்கும் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம நம்பக்கூடிய பல யோகங்கள் நடக்கும். இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஹேட்டர்ஸ், அதாவது எப்பவுமே வெறுப்பாளர்கள், எதையுமே தப்பாவே பேசக்கூடிய, நெகட்டிவாக பேசக்கூடிய கண்ணோட்டமுடையவர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. சோசியல் மீடியாவில் எஸ்பெஷலி நிறையா இருப்பாங்க. பெரிய மகான் ராகவேந்திர சுவாமியே பேசினாலும் அவங்க அதை தான் பேசுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் உங்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமான மாற்றங்கள், வாழ்வையே மாற்றக்கூடிய மாற்றங்கள் நடக்கும். இந்த எட்டாம் இடம் என்பது திடீர் யோகம். திடீர் யோகம்னா சரியான யோகம். யோகம்னா சாதாரணமாக வரக்கூடிய யோகம் இல்லை. ஒரு நூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருந்தவருக்கு ஒரு பத்து கோடி கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான யோகங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சனீஸ்வர பகவானுடைய பத்தாம் பார்வை படக்கூடிய உங்க அஷ்டமஸ்தானத்துல ஃபாரின்ல யார் யார் படிக்கணும், வேலை செய்யணும், எல்லாமே கல்யாணம், செட்டில் ஆகணும், பாஸ்போர்ட், விசா எல்லாமே நடக்கும். தவிர வண்டி வாகனங்கள் சொல்லுவோம் நம்ம, ஒரு ப்ரைடுன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல வண்டி, நல்ல வண்டி இருந்தாலும் நம்மளை மதிப்பாங்க இந்த காலகட்டத்தில்னு சொல்லுவோம். அந்த வண்டியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டாகுது. இதெல்லாத்துக்கும் மேல ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்துல யோகாதிபதி வருவதனால் பிரிந்து போன உறவுகளை ஒன்றாக சேர்க்கக்கூடிய யோகம். இது அத்தனையும் இந்த பன்னெண்டு ராசியில முதலாவதாக வரக்கூடியது ராஜாதி ராஜயோகம் பெறக்கூடியது ரிஷபராசி.